கோயிலில் மோட்சு விளக்கை சுபம் அவர்கள் இந்த மகாலய பட்சத்தில் அனைத்து மக்களும் பயன்படுமாறு அருமையான ஒரு திருப்பணியை நமது கோயிலுக்கு செய்துவிட்டுள்ளார்கள் இந்த மோட்சு விளக்கேற்றக்கூடிய அன்பர்கள் இந்த விளக்குகளை பயன்படுத்திக் கொண்டு அவருடைய மூதாதைகளின் ஆசைகளையும் நன்மை திருவாரியை அருளையும் பெற்று வாழுமாறு திருக்கோவிலின் சமஸ்தானம் சார்பாகவும் இம்மையிலும் நன்மை தரவார் கோவில்ல மாகாணிபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாசி மாசத்தில் புண்ணிய காலத்தில் மாத்துமாக அடியன் சுபம் மாறிவிட்டு எல்லா உலக மக்கள் அனைவரும் இந்த மோட்சத்துக்கு முன்னோர்கள் யாரெல்லாம் காலமாயிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னிலும் நன்மைதன்வர் கோவிலில் வச்சு மோட்ச தெய்வம் போட்டால் அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகனு சொல்லி ஆத்துமாத்தமாக இந்த விளக்கை அடியை செய்து கொடுத்துருக்கிறேன் இதில் எல்லா மக்களும் இந்த தரிசனம் பார்த்து முன்னோர்களுக்கெல்லாம் மோச்ச விளக்கை ஏற்றுவதற்காக காலகாலமாக வரலாறு பெற்று இந்த புண்ணிய ஸ்தலத்தில் ஆத்துமாத்துமாக எல்லா மக்களும் வந்து முன்னோர்களுக்கு மோச்சு விளக்கு போடுங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த மோட்சு விளக்கக்கூடிய விருத்தம் முப்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவையிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவணிகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவணிகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நாடு இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவணிகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்லி ஆத்து மாத்துமா மோட்சத்தீபம் போடுங்க உங்கள் முன்னோர்களும் மோட்சம் அடைஞ்சு ஆத்மா சாந்தியாவாங்க நல்லதே நடக்கும் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லிருந்து வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை நன்றி வணக்கம் எங்களுக்கு வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லிருந்து மதுரையில் இன்மையிலம் நன்மை தர்வர் கோவிலுக்கு பன்னெண்டு ஜோதி விளக்கு மோச்ச தெய்வ விளக்கு உபயமாக செய்து கொடுத்துருக்கேன் இது எல்லா மக்களும் வந்து இந்த மோட்ச தெய்வ விளக்கேற்றி அவங்கவுங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் ஆத்மா சாந்தி ஆகணும்னு சொல்லி இந்த விளக்கை இது ஆத்துமாத்துமாக இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு உபயமாக சாமிக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன் இதில் கோடான கோடி மக்கள் எல்லாம் வந்து தெய்வம் ஏற்றணும் அது மோட்சம் அடையணும் அவங்க ஆத்மா சாந்தியாகனு சொல்லி இந்த தெய்வத்தை இன்னைக்கு மாகாழிபட்சம் அமாவாசை அன்னைக்கு மாத்துமாக இந்த விளக்கை ஏற்றி தொடங்கி வைக்கிறேன் இன்மையிலும் நன்மை தர்வார் கோயில் மதுரையில் பழமை வாய்ந்த கோவில் இந்த கோவிலில் தெய்வ விளக்கு யார் யாரெல்லாம் முன்னோர்களுக்கு தெய்வ விளக்கு ஏற்றாமல் முன்னோர்களை விட்டு போயிட்டாங்களோ அதுக்கு எல்லாமே இன்மையிலும் நன்மை தர்வர் கோயிலில் வந்து மோட்ச தெய்வ விளக்கு ஏற்றினா அவங்க ஆத்மா சாந்தி ஆகும் அதற்காக அடியன் மாரிமுத்து பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதினர் சுப மாறிபுத்து ஆத்து பாத்துமாக எல்லா மக்களும் வளமோடு பாளகென்று சொல்லி இந்த மோட்ச தெய்வம் விளக்க இன்னைக்கு தொடங்கி விற்கிற எல்லாம் நிறைவாக இருக்கும் வாழ்த வையகம் வாழ்த்த மையகம் வாழ்த்த வளப்பம் லட்சுமி ரங்கதாமேஸ்வரி காசூ கோமி ராம் லோகைங்க ஸ்ரீமன் பந்தகடா கபுலா பிரமேந்திரா ராம் ராம் லோகி உரிமை முதம்சாம் அரண பார்வதி பதையே அரமகேவாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கம் இறைவா போற்றி ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணு ஆனாய் போற்றி உண்மையிலும் நன்மை தருவாரே போற்றி போற்றி கால ஆக்கமாக அடியல் சுகம்றிவ மக்கள் அனைவரும் கோயில முன்னோர்கள் யாரெல்லாம் காலமாயிட்டார்களோ அவங்களுக்கெல்லாம் இத்தியிருந்த கோவில வந்து வரலாறு இந்த புதிய ஸ்தலத்தில் மாத்து மாத்துமாக எல்லா மக்களும் வந்த முன்னோர்களுக்கு மூச்சு விளக்கம் போடுங்க நல்லதே நடக்கும் இந்த மூச்சு விளக்கூடிய பெருக்கம் உட்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிரமிக்கும் தொடராமல் இருக்க விரவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவணிதான் என் தாய் வழியில் வந்த கர்மாவணிதும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான்கு ஊழிக்கு கொண்டு வந்த கர்மாவளிகள் ோடு நிபர்த்த யாருந்து சொல்லி ஆத்து மாத்துமா மோட்சத்தையும் போதுங்க உங்கள் முன்னோர்களும் மோட்ச பண்ணது ஆத்மா சாந்தியாவாக நல்லதே நடக்கும் பாரம்பரிய திருவண்ணுவர் ஒரு வம்சம் பிரசன ஜோதிடர் சும மாறிவிட்டு திருப்பு வந்தது வாழ்வது ஒரு முறை வாழ்த்திருக்க நன்றி